ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேப்பம்பட்டில் அயத்தூர்ன்ற லொக்கேஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம MM Agency டோட்டலாகவே 5 வீடு கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 வீடு கிட்ட சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு அவைலபிள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 BHKல வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டில் ஒரு வீடும் வெஸ்ட்டில் ஒரு வீடும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. அதோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 26 lakhs வரும். உங்களுக்கு லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃபேஸிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துரும், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. சேம் இதே மாதிரி வேணும்னாலும் உங்களுக்கு 850 ஸ்கொயர் ஃபீட்டில் 36 லட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் போடுற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை அந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம MM ஏஜென்சியை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டாக்குமெண்ட் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து உங்களுக்கு லீகல் வந்து கிளியராக தாங்க இருக்கும். பேங்க் வைஸாகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க்லேயும் நாங்கள் லோன் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பேங்க்லேயும் லோன் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி எந்த பேங்க்கில் செட் ஆகுமோ அந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு லோன் பேசி நாங்கள் பண்ணி கொடுப்போம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 லேக்ஸில் வீடு பார்க்குறீங்க, 30 லேக்ஸ் தான் வந்து உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி ஆகுதுன்னா பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 5 லேக்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9க்கு 11ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. மாஸ்டர் பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சும் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்கோம். டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவில் இருக்கிற வீடுக்கு எல்லாமே நாங்களே சூஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டோட ரயில்வே ஸ்டேஷன் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம். கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்கோம். கிட்ஸ் பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சும் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அட்டாச்சோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கு 5.5ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. நம்ம MM ஏஜென்சியை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MM Agency கிட்ட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. 25 லேக்ஸ்லேருந்து 50 லேக்ஸ் வரையும் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை பார்த்து இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம MM Agency சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.